India Pakistan இடையிலான மோதலின் போது சர்வதேச நாணய நிதியமான IMF இடம் பாகிஸ்தானுக்கான நிதியை நிறுத்தி வைக்குமாறு இந்தியா கோரியது. இந்நிலையில் IMF என்றால் என்ன, அந்த அமைப்பின் செயல்பாடு எப்படி இருக்கும் என்பதை வரைகலை மூலம் விளக்குகிறார் நெறியாளர் பாலவேல் சக்கரவர்த்தி.
இந்தியா பாகிஸ்தான் இடையில நடைபெற்ற மோதலின் போது இந்தியா தரப்பிலிருந்து ஒரு முக்கியமான கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அது என்னன்னா, IMF மூலமாக பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்படக்கூடிய நிதி கொடுக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை பிரதானமா வச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல தான் IMF என்றால் என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அது எந்த அடிப்படையில கடன் வழங்குது அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுந்திருந்தது. அது தொடர்பாகத்தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். IMF அப்படிங்கிறது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், சர்வதேச நாணய நிதியம். சரி, இந்த IMF ஓட பிரதான நோக்கங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலகளாவிய பொருளாதார வளர்ச்சி என்பது பிரதான நோக்கமாக இருக்கிறது. அதை தாண்டி நிதி ஸ்திரத்தன்மை, பினான்சியல் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறத எல்லா நாடுகளுக்கும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த சர்வதேச நாணய நிதியம் இருக்கிறது. அதே நேரத்தில் சர்வதேச வர்த்தக ஊக்குவிப்பு என்கிற ஒன்றையும் இந்த IMF மூலமாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்துதான் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, IMF மூலமாக நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் நிறைய நாடுகள்ல வறுமை இருக்கிறது. அந்த வறுமையை ஒழிப்பதற்கான ஒரு நோக்கமும் IMF பிரதான நோக்கங்களாக இருக்கிறது. சரி, IMF பொறுத்த வரைக்கும் இதனுடைய சிஸ்டம் அப்படிங்கிறது என்ன, இதனுடைய தோற்றம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1944ஆம் ஆண்டு பிரெட்டன் வூட்ஸ் அமைப்பு அப்படிங்கிற அமைப்பு மூலமாகத்தான் இந்த IMF தொடங்கப்படுகிறது. தொடங்கும் போது வெறும் 44 நாடுகள் தான் அதனுடைய உறுப்பு நாடுகளாக இருந்தது. ஆனா இப்ப 191 நாடுகள், ஆப்கானிஸ்தான் தொடங்கி ஜிம்பாப்வே வரைக்கும் கிட்டத்தட்ட 191 நாடுகள் IMFல உறுப்பு நாடுகளாக இருக்கிறது. சரி, இந்த IMF ஒரு டாப் மோஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, IMF மூலமாக $1 ட்ரில்லியன் வரைக்கும் கடன் வழங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய மதிப்பு கோரிக்கைகள் வரும். எந்த அடிப்படையில இந்த கடன் வழங்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கடன் வழங்கும் முறையில ஓட்டிங் சிஸ்டம் வச்சிருக்காங்க. அந்த வாக்களிப்பு முறையின் அடிப்படையில தான் இந்த எந்த நாட்டுக்கு நிதி கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவை அந்த கமிட்டி எடுக்கும். சோ அப்ப அந்த வாக்களிப்பு முறைக்கு இருக்கக்கூடிய ஓட்டிங் சிஸ்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதை SDR அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஸ்பெஷல் டிராயிங் ரைட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஒரு SDR அப்படின்னா அது கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகளுக்கு இணையான ஒன்று. அந்த 1 லட்சம் வாக்குகள் என்பது எதன் அடிப்படையிலாக இருக்கும், அந்த SDR value அப்படிங்கிறது எதன் அடிப்படையில் இருக்கும் அப்படின்னா அந்த நாட்டினுடைய கரன்சியை பொறுத்து இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவில் ரூபாய் அப்படின்னா அந்த ரூபாயினுடைய மதிப்பு சர்வதேச அளவுல என்னவா இருக்கோ அதை பொறுத்து தான் ஒரு SDR value என்பது கால்குலேட் பண்ணப்படும். அதற்கு அடுத்ததா அடிப்படை வாக்குகள், அதாவது பேசிக்கா உறுப்பினரா இருக்கிறதுக்கான ஒரு அடிப்படை வாக்கு என்று ஒன்று இருக்கும். அந்த அடிப்படை வாக்குகளுக்கு ஒரு வாக்கு என்பது கூடுதலாக அந்த நாட்டுக்கு வழங்கப்படும். இந்த சிஸ்டம் என்பது உறுப்பினராக இருக்கக்கூடிய 191 நாடுகளுக்கும் ஒரே நடைமுறை தான் பின்பற்றப்படுது அப்படின்னு IMF சொல்றாங்க.